வாரிசுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது. அப்படி திருமணம் என்பதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஆயிரம் காலத்து பயிர் சொல்லுவாங்க. இது ஐம்பது காலத்து மயிராயிடுச்சு. இப்போ இப்போ எளிதாக உங்களுக்கு விவாகரத்து வேணும்னா நீங்கள் போய் அந்த குறிப்பிட்ட அந்த பிரபல தொலைக்காட்சியில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா விவாகரத்து யாருக்கெல்லாம் விவாகரத்து வேணுமோ நீங்கள் அங்கே அப்ரோச் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் போய் வேலை செஞ்சாலே விவாகரத்து கிடச்சிடும். நிற்காமல் போனதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்களே, இப்போ இந்த இந்த கல்ச்சர் வந்துச்சு இல்லையா உள்ள, என்னென்னு கேட்டால் வந்து வாய்ப்புகளுக்காக வந்து கேட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கூடிய பெண்கள் வந்துட்டாங்க. ஆண்களில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சூஸ் பண்ணக்கூடிய அந்த
ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம்.
மூன்றாவது நாலாவது கூட போகும், ஏன் அஞ்சாவதுலாம் போகலையேன்னா தெரியல, அதனால போகல, அவ்வளோதான். கண்டென்ட் எப்போ உங்களுக்கு வீக் ஆகுதோ அந்த வந்து கண்டென்ட்டை வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு புது புது கதையாக எடுத்து விடுவானுங்க. சரிங்களா? தெரியுமா உங்களுக்கு? இந்த பொண்ணுக்கும் இந்த பிரியங்காவுக்கும் வந்து மணிமேகலைக்கும் ஒரு ஒரு சண்டையாக்கி, அது ரியலாக சண்டையானே தெரியல, அது கேட்டால் அதை அதை வச்சு உருட்டினானுங்க, க தூக்கி நிறுத்த பார்த்தாங்க. குக்கு வித் கோமாளி. இந்த நான் இன்னும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரவணைப்போடு அன்போடு பாசத்தோடு அந்த காம காமத்தோடு அந்த உணர்வுகளெல்லாம் பகிர்ந்துக்கிட்டு வாழ முடியுமா அப்படின்னு கேட்டேன். குறை வருதுன்னா அந்த குறையை வந்து கேட்டால் வேற ஒருத்தர்கிட்ட அந்த குறையை அவங்க நிவர்த்தி பண்ணிக்கிறாங்கன்னா அதை வந்து அவர் அப்ஜெக்ஷன் பண்ணாத வரைக்கும் பிரச்சனையே வராது. அங்கே அவர் சந்தேகப்படுறாரு, குடைச்சல் கொடுக்குறாரு, அது பண்ணுறாரு கேட்டால் அவரை தூக்கி போட்டு வேற ஒருத்தர் கொண்டு வராங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
priyanka, தொகுப்பாளர் priyanka பிரபல தொலைக்காட்சியில் வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு ஹேங்கர். இவங்களுக்கு வந்து சமீபத்தில் வந்து இரண்டாவது திருமணம், அதை அவங்களே வந்து புகைப்படங்கள் மூலியமாக வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. டிஜே வசி அப்படிங்கிறவர் வந்து திருமணம் ஆயிருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து திருமணம் ஆச்சு. ஆனால் கருத்து வேறுபாடு கா
ஸோ விஜேவும் டிஜேவும் ஒன்றா சேர்ந்துருக்குறாங்க.
ஆமாம், இப்போ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் இப்போ? என்ன பேசணும் சொல்லுங்கள்.
இரண்டாவது திருமணத்தை பற்றி ஒரு விமர்சனமாக வைக்கப்படுறது வந்து மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் வயதானவராக இருக்காரு.
ம், இவங்க சின்ன பொண்ணு இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. அவர் வயசானவர், இவங்க சொல்லுங்கள் நேற்றுக்கு தான் வயது வந்த பெண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், நியாயமாக பேசுங்க. ஒரு ஆம்பளைங்க ஏன் இப்படி ஓரம் கட்டுறீங்கன்னு தெரில. அவருக்கு தாடி எல்லாம் வந்து நரை நரை இருக்குது, இல் இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? அதை ஒரிஜினலாக அவர் காட்டுறார். அவர் நினச்சா டை அடிக்க முடியும். தலை மாதிரி வந்து தலை அஜித் மாதிரி அவர் கட்டினா வெள்ளை முடியை காட்டுறாரு. அது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு, சரிங்களா? ஆனால் தோற்றம், அந்த நடை இதெல்லாம் வந்து கேட்டினா வந்து சம வயது கலவராக காலம் உள்ளவராக தான் இருப்பார், சம வயது உள்ளவராக தான் இருப்பார் priyanka வுக்கு. priyanka வும் ஒன்றும் சின்ன பொண்ணும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த விஜய் டிவியில் இருக்கிறாங்க. ஒரு இருபது வயசில் வந்தோன்னா கூட அவங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே இருக்கும் தோராயமாக நான் சொல்கிறேன். நமக்கு பாருங்கள், எதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்தியா எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, தமிழ்நாடு எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, அதை பற்றிலாம் பேசாமல் இப்போ இதை பேசிகிட்டு இருக்கிறோம். மீடியாக்கள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சார். அவங்க தேர்வு செய்கிறாங்க. இதில் என்ன பெரிய இதில் என்ன இருக்குது?
ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற அந்த பிரபல தொலைக்காட்சியில் ஆங்கராக இருந்தவங்க தொடர்ச்சியாக வந்து விவாகரத்து ஆயிருக்கு.
அது உண்மை, உண்மைதான். இப்போ எளிதாக உங்களுக்கு விவாகரத்து வேணும்னா நீங்கள் போய் அந்த குறிப்பிட்ட அந்த பிரபல தொலைக்காட்சியில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா விவாகரத்து யாருக்கெல்லாம் விவாகரத்து வேணுமோ நீங்கள் அங்கே அப்ரோச் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் போய் வேலை செஞ்சாலே விவாகரத்து கிடச்சிரும். அப்படி தான் இருக்குது.
அங்கே என்ன சார் அப்படி
அதுதான் அங்கே உள்ள சார். இங்கே முழுக்க முழுக்க ஒரு சமூகம் இருக்குன்னு வச்சுங்களேன். இதை சொன்னால் பலருக்கும் கசப்பாக இருக்கும். இங்கே வந்து நான் சாதி அடிப்படையில் சொல்லலை, சமூகம் என்பது கேட்டால் ஒரு மக்கள் குழுவாக வாழ வாழக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து யார் என்ன இருக்கு, எப்படி வந்து பார்த்திங்கன்னா என்ன மொழி பேசுகிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, இதை பொறுத்து தான் வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த கல்ச்சர், அந்த ஒர்க் கல்ச்சர் கூட சொல்லலாம். ஒன்று ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வேலை செய்யும் போது இல்லை குறிப்பிட்ட இடத்துல வாழ வாழக்கூடிய இடத்துல அங்கே என்ன மாதிரியான கல்ச்சர் இருக்கோ அது வந்து தொற்றிக்கும். அங்கே வந்து ஒரு கல்ச்சர் உருவாகி இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் சொன்ன ஒரு காலத்துலலாம் சொல்லுவாங்க வந்து ஐடியில் வேலை செஞ்சவங்கலாம் வந்து தப்பானவங்கன்ற ஒரு பார்வை இருந்ததில்ல. எதனால் வந்துச்சு அது? எதனால் வந்துச்சு?
டிசிப்ளின்?
ஒரு குறிப்பிட்ட இடத்துல அங்கே டிசிப்ளின் வந்து ஒரு கேள்விக்குறியாயிடுச்சுன்னு கேட்டால் அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த கல்ச்சர் கேட்டால் மேலை நாடுகளோட வந்து கேட்டால் தொடர்பில் இருப்பாங்க. அந்த கல்ச்சர் அவங்களுக்கு ஒட்டிக்கிச்சு, வேறு ஒன்றுமே இல்லை.
இப்போ இங்கே
இங்கேயே கிட்டத்தட்ட அப்படி தான். அந்த குறிப்பு நீங்கள் ஏதோ அந்த பிரபலமான டிவி அந்த டிவி மட்டும்தான் கிடையாது, எல்லா டிவிலையும் இந்த சிக்கல் இருக்குது. பல புகார்கள் கடந்த காலத்தெல்லாம் பதிவாகி இருக்குது. இதில் கொஞ்சம் கூடுதலாக வந்து கேட்டால் முழுக்க முழுக்க இது வந்து தனிநபர்கள் சார்ந்த ஒரு கார்ப்பரேட் கம்பெனின்ற மாதிரி தான் இருந்தது. அதில் வந்து கேட்டால் கண்டென்ட் க்ரியேஷனில் வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் சொல்லக்கூடிய அந்த டிவி வந்து ஆரம்பத்தில் வந்து கேட்டிங்கன்னா இருக்கிறதே மூணு டிவி தான் வந்துச்சு. அந்த மூணில் ஒன்று தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிரபலமான அந்த டிவி. அந்த டிவியில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அவங்க வந்து கண்டென்ட் ரெடி பண்ணும்போது அது அது இது எதுவாக இருக்கட்டும், கலக்கப்போவது யார் இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய வந்து குக் வித் கோமாளியாக இருக்கட்டும், நீயா நானா வந்து நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே ஒரு புது புதிய கண்டென்ட்டை வந்து உருவாக்குனாங்க. அதை வெற்றிகரமாக அவங்க வந்து மார்க்கெட் பண்ணாங்க. இது உண்மை. ஆனால் காலப்போக்கில் அது வந்து நிற்காமல் போயிடுச்சு. நிற்காமல் போனதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்களே, இப்போ இந்த இந்த கல்ச்சர் வந்துடுச்சு இல்லையா உள்ள, என்னென்னு கேட்டால் வந்து வாய்ப்புகளுக்காக வந்து கேட்டிங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கூடிய பெண்கள் வந்துட்டாங்க. ஆண்களில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சூஸ் பண்ணக்கூடிய அந்த காமெடியன்களா, இந்த ஜட்ஜுங்களாக இருக்காங்களே காமெடி, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த டிவிலேயே வந்து பிரபலமானவர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. அது ரெண்டு பேருக்கும் ரெண்டு தரப்புக்கும் பொருந்தும். இப்போ அந்த அந்த விஜேல வந்து கேட்டிங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே அது பொருந்தும். ஒரு கட்டத்தில் கேட்டிங்கன்னா ப்ரெஷர் அதிகமாகி ஆண்கள் வந்து அது வந்து இறந்து போகிறத நம்ம பார்த்தோம். ப்ரெஷர் அதிகமாகனா வந்து வேலை அழுத்தமாக கூட இருக்கலாம். இப்போ வடிவேல் பாலாஜினா இருந்தோன்னா வேலை அழுத்தம் தான். ஆனால் அங்கே சம்பளமே பார்த்தீங்கன்னா இருவேறு விகிதமாக இருக்குன்னு கூட இப்போ லேட்டஸ்ட்டாக செய்தி வருது. கேட்டிங்கன்னா ஆண்களுக்கு ஒரு சம்பளம், பெண்களுக்கு ஒரு சம்பளம்ன்ற மாதிரி இருக்குது. பெரும்பாலும் வாழ்க்கையை இழந்தவங்களும் இருக்காங்க. இப்போ தாடி பாலாஜிலாம் அவர் வந்து அங்கே வந்து வேலை செய்யும் போது அதே நிகழ்ச்சிக்கு மனைவியெல்லாம் கூட்டின்னு வந்து அறிமுகப்படுத்தினவர் தான். இப்போ மனைவிக்கு அவரும் வந்து பிரிஞ்சு போகிற சூழலாயிடுச்சு. ஒன்று இறந்து போகக்கூடிய சூழல் இருக்குது ஆண்கள் நான் சொல்கிறேன். அல்லது மனைவி பிரிஞ்சு போகிற சூழல் இருக்குது. எதனால் இது?
அங்க இருக்கக்கூடிய வேலை அந்த மாதிரியான, அதாவது பர்சனல் லைஃப்பையுமே
வேலை இல்லை, அங்கே இருக்கிற மனிதர்களுடைய கல்ச்சர் நான் சொல்கிறேன். போல்டாக பேசுங்க தைரியமாக. உங்களுக்காக தான் நான் டிவி பேரை சொல்லாமல் இருக்கிறேன். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அங்கே வந்து கல்ச்சர் அப்படி இருக்குன்ற நான். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டை மட்டும் கல்ச்சர்,
பர்சனல் வாழ்க்கையுமே பர்சனல் வாழ்க்கையுமே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு தான் ஒர்க்கிங் ஸ்ட்ரக்சர் இருக்கா?
அங்கே ஒர்க்கிங் கல்ச்சர் அப்படி இருக்குது சார். அதுதான் உண்மை. கண்டென்ட் எப்போ உங்களுக்கு வீக் ஆகுதோ அந்த வந்து கண்டென்ட்டை வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு புது புது கதையாக எடுத்து விடுவானுங்க. சரிங்களா? தெரியுமா உங்களுக்கு? இந்த பொண்ணுக்கும் இந்த priyankaவுக்கும் வந்து மணிமேகலைக்கும் ஒரு
சண்டை.
ஒரு சண்டையாக்கி, அது ரியலாக சண்டையானே தெரியல. அது கேட்டால் அதை அதை வச்சு உருட்டினானுங்க, க தூக்கி நிறுத்த பார்த்தாங்க. குக்கு வித் கோமாளி. இந்த நான் இன்னும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வேலை செய்கிறவங்க வந்து எப்படி ப்ரெஷர் வருதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா நிகழ்ச்சிகளையும் அவங்களுக்கு கொண்டு வந்து போடுவான். ஒருத்தர் ரெடி பண்ண க கலக்கப்போவது யார் யாரில் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவனை வந்து பிரபலமாயிட்டான்னா எல்லாத்துக்கும் வருவான். எல்லா நிகழ்ச்சியிலும் உள்ளே வந்துடுவாங்க. குக்கு வித் கோமாளிலாம் வருவான். நீயா நானா நிகழ்ச்சி அவங்களே வச்சு ஒரு நீயா நானா நிகழ்ச்சி நடத்தினார் கோபி. சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் நான் வந்து திறமையில் வந்து நான் வந்து குறையாக சொல்லலை சார். ஆனால் அதாண்டி பர்சனல் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து டோட்டல் நிறைய பேருக்கு டேமேஜ் ஆகிருக்கு. இது உண்மை. இது காரணம் அடிப்படையில் ஷார்ட்டாக சொல்கிறேன், ஒர்க் கல்ச்சர். அங்கே இருக்கிற கல்ச்சரே அப்படி இருக்குது
இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ priyankaவுக்கு வந்து இரண்டாவது திருமணம் அப்படின்ட்டு ஒன்று ஆயிருக்கு. இதுல மாப்பிள்ளை வந்து ரொம்ப, அதாவது வந்து முடியெல்லாம் நரைச்சிருக்கிறதுனால ரொம்ப வயது முதிர்வா இருக்கக்கூடிய ஒரு ஆளு அப்படிங்கிறதுனால அப்ப இரண்டாவது திருமணத்துக்கு இந்த அளவுக்கு இறங்கி போய் priyanka வந்து பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
சார். இதில் இறங்கி போகிறது யாரெல்லாம் சார்? மனசு தானே சார் காரணம். மனசு தானே காரணம். இங்கே முதல்ல ஒரு விஷயம், நான் priyanka மேட்டருக்கு அப்புறம் வருவோம். பொதுவாக இந்த திருமணங்கள், இந்த விவாகரத்துக்கள், மறு திருமணங்கள் இதெல்லாம் கொண்டுங்க. மறு திருமணம் பண்ணிக்கிறது தப்பாக தாராளமாக பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்கான ஒரு நியாயமான காரணங்கள் வந்து இருக்கணும் தான். ஆனால் இங்கே வந்து நியாயமான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் மறுமணங்கள் வந்து கேட்டால் மீண்டும் ஒரு தோல்வியை செஞ்சு மீண்டும் அது ஒரு மறுமணத்துக்கு நோக்கி நகரதை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ மூன்றாவது நாலாவது கூட போகும், ஏன் அஞ்சாவதுலாம் போகலையேன்னா தெரியல, அதனால் போகல, அவ்வளோதான்.
ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம்,
ஸோ அதனால் நான் வந்து கேட்டால் இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா டக்குன்னு என்னால் ஒரு அஞ்சு பேரை சொல்ல முடியும். நாலு கல்யாணம் அஞ்சு கல்யாணம் பண்ணவங்களாம் அவங்கள காயப்படுத்துறது நமக்கு நோக்கம் இல்லைல்ல. முதல்ல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் கேட்டால், மறுமணம் என்பதுக்கு என்ன காரணம்? விதவை மறுமணம் எடுத்துக்கலாம், விவாகரத்து மறுமணங்கள் கூட அக்செப்டட் தான், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, குற்ற செயல் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதுக்கான நியாயமான காரணங்கள் இருக்கணும்.
ஒரு வயது முதிர்வான ஒருத்தரை திருமணம் செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுது.
வயது முதிர்ந்துச்சுன்னா அது அவங்க அவங்க ஏற்றுக்கிறாங்க சார், அவங்க ஏற்றுக்கிறாங்க. முதல்ல நான் வயது முதிர்ந்தவரான்றதை நம்ம வந்து ஏதோ நம்ம சர்டிஃபிகேட்லாம் நம்ம பார்த்துடல, அது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் டோட்டல் நான் இங்கே இப்போது நீங்கள் சொல்கிறீங்க வயது முதிர்ந்தவர்னு கேட்டால் நீங்கள் என்ன பாயிண்ட் அவுட் பண்ண வரீங்கன்னு எனக்கு தெரியுது, புரிஞ்சிக்க முடியுது.
தோற்றத்தை வச்சு சொல்றாங்க.
அதனால் இப்போ நான் கேட்குறேன், வாரிசுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்போ திருமணம் என்பதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஆயிரம் காலத்து பயிர் சொல்லுவாங்க. இது ஐம்பது காலத்து மயிராயிடுச்சு இப்போ திருமணம்லாம். எதுக்கு வந்து திருமண சிஸ்டத்தை நாங்கள் வந்து குறை சொல்ல நினைக்காதீங்க. ஒரு காலத்தில் ஆயிரம் காலத்து பயிர் திருமணம் என்பது, ஏன்னா வம்சா வழியாக அப்படியே வருதுன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் கேட்டால் தலையில் இருக்க மயிர் எப்படி வருது கேட்டால் ஒரு முப்பது வருஷத்தில் காணாமல் நாற்பது வருஷத்தில் காணாமல் போதும், அப்படி தான் போயிடுது. மயிர் மாதிரி ஆயிடுச்சு கல்யாணம். சிஸ்டம்ன்றது கல்யாணன்றது வந்து கேட்டால் ஒரு புனிதமானது. அது சடங்கு சம்பிரதாயம்லாம் கேட்டால் புனிதமானது. அந்த மாதிரி தான் வந்து நடத்தப்படும். அதுக்கான சடங்குகள் நிறையா பொருள்கள் இருக்குது, அர்த்தங்கள் நிறைய இருக்குது இந்த திருமணங்கள்லேயே. எல்லா மதத்துலேயும் நான் சொல்கிறேன், அந்த சடங்கு நடைமுறையில் எல்லா மதங்களை சார்ந்து நான் சொல்கிறேன். எல்லா தனித்தனி மதத்துக்கும் மூ நம்மக்கிட்ட மூன்று மதங்களாக இருக்கட்டும், எல்லா மதங்களையுமே கேட்டினா திருமண சடங்குன்றதுக்கு நிறைய பொருள் இருக்குது. ஆனால் அது ஒரு சிஸ்டமாக இருக்கணும். அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்தால் தான் அந்த வாழ்க்கை. அதெல்லாம் வந்து சிஸ்டம்லாம் போயிட்டு ஏதோ இப்போ வந்து கொஞ்சம் ஷோவுக்காக பண்ணுற மாதிரி ஆச்சு. ஒரு கடந்து கேட்டினா ஒரு காலத்தில் கேட்டினா வாரிசு மறுமணம் என்பது கேட்டினா ஒன்று விதவை மரம், அதையே பல காலம் ஏற்றுக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து காலப்போக்கில் வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. மறுமணம் வந்து இரு இரண்டு பக்கமும் தேவைன்றது.
இப்போ இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் வாரிசு வேணும், இல்லை ஒரு பெரிய ஒரு சொத்து உள்ளவருக்கு ஒரு வாரிசு வேணும், அந்த
அதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன். முதல்ல இருங்க, நீங்கள் தெரியுது உங்களுடைய ஆர்வம் தெரியுது, நீங்கள் priyanka மேட்டருக்கு போகணும்னு நினைக்கிறேன். priyanka மேட்டருக்கு நம்ம பேசுவோம். முதல்ல நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு இந்த கேட்டினா இந்த வம்சத்தை வளர்க்குறதுக்குன்னு ஒரு ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் வம்சம் அது பொருள் கிடையாது, ஒரு துணை இருந்தால் போதும். வயது முடிந்தால் கூட பரவாயில்ல, ஒரு முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கேட்டினா ஸ்டெம் இல்லாமல் போயிடும். அப்போது வந்து ஒரு துணைக்காக என்னென்னு கேட்டினா அதுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சரிங்களா. ஒரு பெண்ணாக இருந்தான்னு கேட்டினா வந்து துணை இல்லைன்னா எவனா ஒருத்தன் வந்து சீண்டிக்கிட்டே இருப்பான், ஏன்னா காலி பசங்க சீண்டிகிட்டே இருப்பாங்கன்றதுக்காக கேட்டால் ஒரு துணைக்காக கல்யாணம் பண்ணுறதுன்னு கேட்டால், ஆண் தரப்புலன்னு கேட்டால் எனக்கு கடைசி காலத்தில் சுத்தண்ணி வச்சு கொடுக்கணும், எனக்கு தைலம் தைச்சி கொடுத்துக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம் இருக்கிறான். சில பேர் பிள்ளைகளை காரணம் காமிச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கிட்ட கதைகள் இங்கே ஏராளம் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு வரணும். இந்த மறுமணம்னு கேட்டினா அவங்க priyanka வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணுன்றதுக்காக கூட அவங்க பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ள கருத்து முரண் வந்து பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இன்னொரு துணை வேணும். அந்த துணை வேணும்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஏதோ கம்ஃபர்டபுள் இருக்குது, அவங்க பண்ணிக்கிறாங்க. நரைமுடியை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்னா இங்கே வந்து நரைமுடியெல்லாம் பிரச்சனை கிடையாது. அங்கே வந்து கணவனுக்குள்ள கடமையை வந்து அவனால் சரியாக செய்ய முடியுமா, அது மட்டும்தான் தேவை. அவருக்கு காது ச வந்து பார்த்தீங்கன்னா கோணையாக இருக்குது, வாய் கோணையாக இருக்குது, இல்லை கண் வந்து ஒரு சைடாக இருக்குது, வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல் மெலிஞ்சு இருக்கிறாரு, அவருக்கு ஒரு க வந்து ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு விரலாக இருக்கிறாரு, இல்லை ஒரு விரல் கம்மியாக இருக்குது, அதெல்லாம் கிடையாது. ஒரு பெண்ணுக்கு கணவன்ற முறையில் அதை வந்து அந்த கடமையை வந்து கரெக்டாக செய்ய முடியுமா, அதுதான் முதல். கணவன் ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து கேட்டினா வந்து கடமைன்றது கேட்டால் ஏதோ செக்ஸுவலான கடமையை மட்டும் சொல்லலை, அந்த அரவணைப்போடு, அன்போடு, பாசத்தோடு, அந்த காம காமத்தோடு அந்த உணர்வுகளெல்லாம் பகிர்ந்துக்கிட்டு வாழ முடியுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இதில் ஏதோ ஒன்று குறையுதுன்னு வச்சுக்க, நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டால் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க கேட்டால், வயதாயிடுச்சு, அவரால் வந்து கேட்டால் அவர் கணவனுக்குள்ள கடமையெல்லாம் செய்ய முடியுமா, எல்லா கடமையும் செய்ய முடியுமான்னு கேட்டேன். அது அவங்க பிரச்சனை. அவங்க வந்து கேட்டால் எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க, எனக்கு வந்து இது மட்டும் இருந்தால் போதும், அவர் என்னை அன்பாக பார்த்துக்கணும், அரவணைப்பாக பார்த்துக்கணும் அப்படின்றத மட்டுமே ஒரு எதிர்பார்ப்பு குறைச்சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன் சைடு ஏதாவது ஒன் சைடு, நான் இப்போ நம்ம priyanka விஷயத்திலே போனோம், பொதுவாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு சைடில் வந்து கேட்டிங்கன்னா கேட்டால் என் எனக்கு எதிர்பார்ப்பு இதெல்லாம், இந்த எதிர்பார்ப்பெல்லாம் இவர் பூர்த்தி செய்வார் அப்படின்றத அவங்க நம்பினாங்கன்னா அவங்க பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். priyanka அப்படி தான் பார்த்துருப்பாங்க. அவங்க நடைமுறை எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து நல்ல தோழனாக இருப்பார், நல்ல அன்பாக இருப்பார், பாசமாக இருப்பார், பிரியமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரங்களில் பொதுவாக வந்து இப்போ அப்படி தான் பார்க்குறாங்க. வந்து இந்த குறிப்பிட்டு செக்ஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து பிரதானமாக வச்சுலாம் பண்ணுறது அதெல்லாம் வந்து சாதாரண மக்கள்கிட்ட உள்ள அந்த பிரச்சனை. இவங்களை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அங்கே இல்லைன்னா வந்து வேறு எங்கன்னா பார்த்து, நான் priyanka வை சொல்லலை, அங்கே அந்த எங்கே எந்த ரெக்குயர்மெண்ட் இவங்களுக்கு வந்து அங்கே இல்லையோ அங்கே வேறு எங்கன்னா பார்த்துப்பாங்க. அதை அவர் அப்ஜெக்ஷன் பண்ணால் தான் பிரச்சனை. யார் மாப்பிள்ளை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணது, நான் priyanka வை சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். ஒரு குறை வருதுன்னா அந்த குறையை வந்து கேட்டினா வேற ஒருத்தர்கிட்ட அந்த குறையை அவங்க நிவர்த்தி பண்ணிக்கிறாங்கன்னா அதை வந்து அவர் அப்ஜெக்ஷன் பண்ணாத வரைக்கும் பிரச்சனையே வராது. அங்கே அவர் சந்தேகப்படுறாரு, குடைச்சல் கொடுக்குறாரு, அது பண்ணுறாரு கேட்டால் அவரை தூக்கி போட்டு வேற ஒருத்தர் கொண்டு வராங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதனால தான் சொன்னால் ஏற்கனவே முதல்ல நான் சொன்னவங்களுக்கு முன்னாடிலாம் கல்யாணம் என்பதெல்லாம் ஆயிரம் காலத்து பயிர், இப்போ ஐம்பது ஐம்பது வருஷத்து மயிராயிடுச்சுன்னு சொன்னேன் நான். அதனால் இதில் ஒன்றும் பெருசாக சொல்கிறது கிடையாது. முடியெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது சார். மயிரே இல்லாதவன நர்ச்சி போன முடியை பற்றி பேசுங்க. மயிரே இல்லாதவனா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். பல பேர் சொட்ட தலையோட கல்யாணம் பண்ணிக்கிறானா இல்லையா? இல்லையா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் முக்கியம் கிடையாது. ஒரு கணவனுக்கு, ஒரு குடும்ப தலைவனுக்கு அவனுக்கு வந்து கேட்டினா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம், அவனுக்கு வேலை இருக்கணும், சம்பாத்தியம் இருக்கணும். இன்றைக்கி பல குடும்பங்களை நீங்கள் போய் வந்து நீங்கள் இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை தெரியலன்னு நினைக்கிறேன். பல இடங்களில் நீங்கள் போய் இப்போ வந்து மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பையன் இருக்கிறான்னு சொல்லி வீட்டில் சொன்னாலே பொண்ணுக்கு பெற்றோரை இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா இவங்க சொல்கிறாங்க, ஒரு பையன் ஒருத்தர் இருக்கிறாருங்க, பார்க்கலாம், ஆ பார்க்கலாமுங்க, பையனுக்கு வந்து கொஞ்சம் குடிப்பாருங்க, அதை விடுங்க, இன்றைக்கி காலத்தில் இதெல்லாம் சகஜங்க, அது பார்த்துக்கலாங்க அப்படின்றாங்க. அப்பப்போ அவர் ஏதாவது கொஞ்சம் அவர் அது விடுங்க, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் எங்கே வேலை பார்க்குறாரு, ஒரு ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாரு, ரைட் ஓகேங்க, ஆ பார்க்கலாமா தாராளமாக கேட்டேன். இல்லை பையன் அப்பப்போ கொஞ்சம் வந்து டேட்டிங் போவார், அப்படி பெண்கள் சாவகாசம், அட விடுங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, என்ன சொத்து பத்து இருக்குது அதை சொல்லுங்கள். இன்றைக்கி காலம் அப்படி போயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கின்னு கேட்டால் இப்போ பெரிய priyanka விஷயத்துக்கு வந்துடுவோம். priyanka வுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டார், ஒரு வாழ்க்கை முறியுது, இன்னொரு வாழ்க்கையை வந்து தேர்வு செய்கிறார். அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இணக்கமாக சந்தோஷமாக ஏற்றுக்கிட்ட திருமணமாக இருக்குது, கட்டாய திருமணம் கிடையாது, ஏற்றுக்கிட்ட திருமணம் இருக்குது. இதில் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களோ நானோ வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வருத்தப்படுவாங்க யாருன்னு இந்த இடத்துல நீங்கள் கேட்கணும்.
யார் வருத்தப்படுவாங்க சொல்லுங்கள்?
யார் சார்?
அந்த நீங்கள் சொன்னீங்க பிரபலமான டிவியில் யாரெல்லாம் அந்த டிவியை வந்து இருங்க இருங்க யாரெல்லாம் எப்படி
அந்த பிரபலங்களும் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அந்த பிரபலங்களும் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க.
அதுதான் சார், கல்யாணத்துக்கு வர்றது பெரிய விஷயமா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல காதலிகள் கல்யாணத்துக்கு வந்து காதலன் போன கதைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது, சரிங்களா? கல்யாணத்துக்கு எல்லாம் தான் வருவாங்க. வைரமுத்து கூட தான் வந்து சின்மயி கல்யாணத்துக்கு போனார். அப்புறம் சின்மயி என்ன சொன்னாங்க? அதெல்லாம் வேறு சார், இதெல்லாம் கலரிட்டு இருக்காதீங்க. ஆனால் வந்து அப்போ அவங்க தான் வருத்தப்படணும். ஐயோ priyanka வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அவருக்கு முடியெல்லாம் நரைச்சி போயிருக்கு, வயசானவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ அதனால் வேணா இன்னொருத்தர் வருத்தப்படலாம். priyanka வை பார்த்து யாரெல்லாம் இந்த டிவியை பார்த்து சொல்லு விட்டாங்களோ அவங்கெல்லாம் வருத்தப்படலாம். நமக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. நல்லா வாழ்ந்தால் மகிழ்ச்சி.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.